வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தோட ஆழ்ந்த ஞானத்துல கொஞ்சம் மூழ்கி எழுவோம். இந்த புனிதமான நூல்ல இருந்து ஒரு 22 திருநாமங்களை எடுத்து அதோட தெய்வீக அதிர்வுகளையும் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அர்த்தங்களையும் ஒண்ணு ஒன்னா ஆராய போறோம். வாங்க, இந்த அருமையான தியான பயணத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து தொடங்கலாம். இந்த முழு விளக்கத்திலையும் நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த புனிதமான நாமங்களோட சக்தி என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறமா தேவியோட பிரபஞ்ச வடிவங்கள், அவளுக்கும் சிவனுக்கும் இருக்கிற அந்த ஆழமான உறவு, இதையெல்லாம் பார்க்க போறோம். கடைசியா நல்லவங்கள அவ எப்படி பாதுகாக்கறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சின்ன சிந்தனையோட இத முடிக்க போறோம். ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்துல 1000 நாமங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொன்னும் சும்மா வார்த்தைகள் கிடையாதுங்க. ஒவ்வொன்னுக்குள்ளேயும் ஒரு தெய்வீக சக்தி இருக்கு, ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. இந்த நாமங்களை நாம உச்சரிக்கிறதே ஒரு விதமான பக்தி, ஒரு விதமான தியானம் தான். இந்த பயணத்துல நாம 391ல இருந்து 412 வரையிலான நாமங்களை தான் பார்க்க போறோம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அந்த சமஸ்கிருத நாமங்களோட ஒலி அதிர்வுகளையும் அதுக்குள்ள இருக்கிற தமிழ் அர்த்தத்தோட ஆழத்தையும் அமைதியா கேளுங்க. உங்க மனச ஒருமுகப்படுத்தி இந்த தெய்வீகமான நாமங்கள்ல மூழ்கி பாருங்க.
சரி, முதல் பகுதியில தேவிய இந்த பிரபஞ்சத்தோட ஆதிசக்தியா, மூல காரணமா காட்டுற நாமங்களை பார்க்கலாம். அவ எப்படி இந்த முழு படைப்புக்கும் ஒரே ஆதாரமா இருக்காங்கிறத இந்த நாமங்கள் ரொம்ப அழகா நமக்கு விளக்கும். முதல் நாமம் நித்யா ஷோடசிகா ரூபா. அப்படின்னா என்ன தெரியுமா? அவ 16 நித்யா தேவிகளோட வடிவத்தில் இருக்கான்னு அர்த்தம். காமேஸ்வரியில ஆரம்பிச்சு திரிபுர சுந்தரி வரைக்கும் ஒவ்வொரு நித்யா தேவியுமே அவளோட தெய்வீக சக்தியோட ஒரு வெளிப்பாடுதான். இது எவ்ளோ அவளோட பன்முகத்தன்மையை எவ்ளோ அழகா காட்டுது இல்லையா?
அடுத்தது ஸ்ரீகண்டார்த்த ஷரீரிணி. இந்த நாமம் அவளுக்கும் சிவனுக்கும் இருக்கிற அந்த பிரிக்க முடியாத பந்தத்தை சொல்லுது. அவ சிவனோட பாதி உடலை கொண்டவள், அதாவது அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். சிவனோ சக்தியோ ஒண்ணுதான், அவங்க வேற வேற இல்லைங்கிற தத்துவத்தை இது எவ்ளோ அழகா நமக்கு புரிய வைக்கிட்டு பாருங்க. இத கவனிங்க. பிரபாவதி அவ ஒளிமிக்கவள். பிரபாரூபா வெறும் ஒளி இல்ல, ஒளியோட வடிவமே அவதான். பிரசித்தா, அதனாலே அவ ரொம்ப புகழ் பெற்றவள். கடைசியா பரமேஸ்வரி, அவதான் உன்னதமான பேரரசி. இந்த நாமங்களோட வரிசை அவளோட சக்தி எப்படி படிப்படியா வளர்ந்து இந்த பிரபஞ்சத்தையே ஆளுதுன்னு ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கு. அப்போ இந்த நாமங்கள் மூலமா நமக்கெந்த புரியுது? அவதான் எல்லா படைப்புக்கும் மூலம். அவதான் இந்த பிரபஞ்சத்தோட ஆரம்பமும் முடிவும். நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த உலகத்திலயும் சரி, கண்ணுக்கு தெரியாத அந்த உலகத்திலயும் சரி, அவ எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கா. இதுதாங்க அவளோட பிரபஞ்ச வடிவம்.
இந்த பகுதியோட முடிவுல தேவியோட முழுமையான தன்மைய நாம பாக்குறோம். வியாபினி, அவ எங்கும் இருக்கா. விவிதாகாரா, அவளுக்கு பலவிதமான வடிவங்கள் இருக்கு. கடைசியா வித்யா அவித்யா ஸ்வரூபிணி, அறிவும் அவதான், அறியாமையும் அவதான். இதுதான் அவளோட முழுமை.
இதுவரைக்கும் தேவிய பிரபஞ்சத்தோட அரசியா பார்த்தோம் இல்லையா?
சரி, இப்போ அவளோட தனிப்பட்ட அந்த தெய்வீக உறவை பத்தி கொஞ்சம் ஆழமா பாப்போம். அவளுக்கும் அவளோட துணைவர் சிவபெருமானுக்கும் உள்ள அந்த நெருக்கமான பந்தத்தை சொல்ற நாமங்கள்ல கவனம் செலுத்தலாம் வாங்க.
அடடா, இந்த பேரை ஒரு முறை சொல்லி பாருங்களேன். மகாகாமேஷ நயன குமுதாகலாத கௌமுதி. எவ்வளவு கவித்துவமா இருக்கு. மகாகாமேஷனாகி சிவனோட கண்கள்தான் அல்லி மலர்கள்னா, அந்த மலர்களை மலர வைக்கிற நிலவொளி அவளாம். சிம்பிளா சொல்லணும்னா, சிவனுக்கு எல்லையில்லாத சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கறதே அவதான்.
அடுத்த நாமம் பக்தார்த்த தமோபேத பானுமத் பானு சந்ததி. பாருங்க, அவ சிவனுக்கு மட்டும் பிரியமானவள் இல்ல, நம்ம மாதிரி பக்தர்களுக்கும் தான். நம்ம இதயத்துல இருக்கிற அறியாமைங்கிற இருட்டு போக்குற சூரிய கதிர் அவதான். இத கேட்கும் போதே மனசுக்குள்ள எவ்ளோ பெரிய ஆறுதல் கிடைக்குது.
சிவதூதி, சிவாராத்யா, சிவமூர்த்தி. இது வெறும் உறவுன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. இது தெய்வீக ஒற்றுமையோட உச்சம். சிவன் அவளுக்காக தூது போறாரு, அவள வழிபடுறாரு. கடைசில பார்த்தா அவளே சிவனோட வடிவமா இருக்கா. ரெண்டு பேருக்கும் எந்த பேதமும் கிடையாது.
சிவனுடனான அவளோட உறவை முடிக்கிற இந்த நாமங்கள் சிவங்கரி, சிவப்பிரியா, சிவப்பரா, இதெல்லாம் அவளோட பாத்திரத்தை ரொம்ப தெளிவாக்குது. அவ மங்களத்தை கொடுக்கறா, சிவனுக்கு பிரியமா இருக்கா, அதே சமயம் சிவனிடம் மட்டுமே முழுமையான பக்தி கொண்டவளா இருக்கா. இதுதான் தெய்வீக அன்போட உண்மையான இலக்கணம். சரி, நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இங்க அற வழியில போற நல்லவங்களுக்கும் தேவிக்கும் இருக்கிற அந்த ஸ்பெஷல் கனெக்ஷனை பத்தி பார்க்க போறோம். அவ எப்படி அவங்களோட பாதுகாவலரா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சிஷ்டேஷ்டா மற்றும் சிஷ்ட பூஜிதா, இந்த கடைசி ரெண்டு நாமங்களும் ஒரு அழகான இருவழி உறவை காட்டுது. ஒரு பக்கம் நல்லவங்க அவளை நேசிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவங்க அவள வழிபடுறாங்க. அவ அவங்கள பாதுகாக்கிறா, அவங்க அவள போற்றுகிறார்கள். இதுதான் பக்தி உறவோட உண்மையான சாராம்சம். சரி, நம்மளோட இந்த தியான பயணம் இப்போ நிறைவுக்கு வருது. நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா நாமங்களோட சாராம்சத்தையும் ஒரு நிமிஷம் நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்து ஒரு இறுதி சிந்தனையை யோசிச்சு பாப்போமா?
இந்த சக்தி வாய்ந்த நாமத்தை மறுபடியும் ஒரு முறை நினைவுபடுத்திக்கலாம். பக்தர்களின் இதயத்தில் உள்ள இருளை போக்கும் சூர்யா கதிர் அவள். அவ பிரபஞ்ச சக்தி, தெய்வீக உறவுகளுக்கு சொந்தக்காரி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவளோட உண்மையான சாராம்சம் இதுதாங்க. நம்மள மாதிரி பக்தர்களுக்கு அருளையும் விடுதலையையும் கொடுக்கறதுதான். இந்த நம்பிக்கை ஒண்ணு போதும், நமக்கு எப்பவும் துணையா இருக்கும்.
எங்களோட சேர்ந்து இந்த தியான பயணத்துல வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஆழமான ஆன்மீக விளக்கங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மறக்காம இந்த காணொளியை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.